Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா, மேலக்கல்கண்டா கோட்டையில் தென்றல் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. தென்றல் நகரில் ஒரு லேஅவுட்டில் ஒரு 5-6 பிளாட் வந்து விலைக்கு வருது. அது மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். தென்றல் நகரில் பாரத் கார்டன்னு ஒரு DTCP layout போட்டிருந்தாங்க. அந்த லேஅவுட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இது ரீசேலுக்காக ஒரு 5 பிளாட் நமக்கு சேல்ஸ்க்கு வருது. அந்த லேஅவுட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம லேஅவுட்டை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பாரதி கார்டனுங்கிற ஒரு லேஅவுட்டில் நிற்கிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்கா கல்கண்டா கோட்டையில் தென்றல் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த தென்றல் நகருக்கு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே வரும். அந்த ஸ்ட்ரீட் உள்ளே வந்தாக்க இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். இப்போ இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக யாருக்கு சூட்டபிளாக இருக்கும்னா பில்டர்ஸ்க்கு சூட்டபிளாக இருக்கும். அதாவது உடனே வீடு கட்டினா இந்த வழியாக தான் வரணும். இந்த வழியாக வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். வீடு கட்டினா உடனே புக் ஆயிரும். வீடு கட்டி விற்பனை செய்யறதுக்கு ஏற்ற இடம். பில்டர்ஸ்க்கு இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதை மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து 5 பிளாட் இருக்குது. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். 48, 49, 50, 51, 53ன்னு ஒரு 5-6 பிளாட் இருக்குது. இது DTCP RERA plot. உடனே வீடு கட்டிட்டு நம்ம குடி வரலாம். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டில் வீடும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுலேயே ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே போட்டு தயார் நிலையில் தான் இருக்குது. ஸோ இபிக்கெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல் வாட்டர் லெவல்லாம் இங்கே ஒரு 40-50 அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.